Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to J J J B samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் பெப்பர் மசாலா தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. பத்தே நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும். இதை நான் நல்லா வாஷ் பண்ணி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் ஃப்ரெஷ் பட்டாணி வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவு. இதை வந்து இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் ட்ரை பட்டாணி எடுத்தீங்களாக்கு நீங்கள் ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த பெப்பர் மசாலாவுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி அது குறை குறைண்டே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சாலே போதுமானது. இப்போ நம்ம அரைச்ச பவுடரை வந்து இந்த மஷ்ரூமோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ நான் அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். பேன் வந்து ஹீட் ஆகிடுச்சுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆனோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இப்போ பெரிய வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயத்தை வதக்கி விடுவோம். இது சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டையும் சேர்த்துடலாம். அப்படியே இஞ்சியும் சேர்த்துருவோம். பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துருவோம். இதை மூணையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக ரெண்டு நிமிஷம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பிரட்டி வச்சுக்கிற மஷ்ரூமையும் இதோட நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுக்கிற பட்டாணியும் நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம இதுக்காக தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா மஷ்ரூமே கொஞ்சம் தண்ணி விடுறதுனால அந்த தண்ணியே இந்த மஷ்ரூம் வேகிறதுக்கு போதுமானது. அதனால மூடி போட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க அந்த மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம அந்த மஷ்ரூமை கிளறி விடுவோம். நம்ம மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வேகிறதுனால இதுக்கு வே மேற்கொண்டு எந்த ஒரு தண்ணியோ எதுவும் வேண்டாம். உப்பு காரம் மட்டும் போதுமானு பார்த்துக்கிறோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னு தோணுன்னா இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த காரமே போதுமானதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அடுத்த ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்மளோட மஷ்ரூம் ஃப்ரையும் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் நம்மளோட Mushroom fry ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கொத்தமல்லியிலே மேலே லைட்டாக தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மஷ்ரூம் பெப்பர் மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மஷ்ரூம் பெப்பர் மசாலா நம்ம தயிர் சாதத்தோட இல்லை சாம்பார் சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வெறும் பத்து நிமிஷம் இருந்தாலே போதுமானது. இதை டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்காக பெருசாக எந்த ஒரு மசாலா பொருட்களுமே தேவையில்லை. ஆனாலும் டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்குங்க. நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னொரு ரெசிபியோட நம்ம மீட் பண்ணலாம். பாய்.